650, 650, போ அண்ணாண்ட. 650, 650, வேக வேகமா வரேன். 650, 650. எறா, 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 பெரிய எறா. 700, 700, 700, 700, 700, 700, 700, 700, 750. ஏம்மா, நாலு எறா தான் கையில வரும்.
1800 ரூபா கேட்டாங்களா, கொடுக்காத வந்துட்டாங்க.
அப்ப தூக்கி கொட்டி யாராவது கொடு. 1600, 1600, 1600, 1650, 650, 650, 1650, 650, 650. ரெண்டு தானே எடுக்கிறேன்.
இல்ல, கை ஊறாது.
ரெண்டு கடமா 500 ரூபாய்.
அக்கா, அது குத்துரு, யாரோ குத்துரு, போய்.
ரெண்டு கடமா, நாலு கடமா எடுத்து வச்சிரு
ஃபர்ஸ்ட். ஃபர்ஸ்ட் எங்கேயாச்சும் நாலு எடுத்தாச்சு. அதுதான் வேலை விட சொல்றாங்க. எல்லாம் கூடியில வந்தா நடக்க மாட்டாங்க.
500, 500, 500, 500, 500, 550 ரெண்டு பேர். 600, 600, 650, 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 650. வெறும் 650. 650.
500, 500, 500, 500, 500, 500. கொடுங்க அக்கா. இந்த மணிப்பாருக்கு கண்டம். 1000, 1000, 1050, 1050, 1050, 1050, 1050, ஒரு கூட நண்டு. 1100, 1050, 1050, 1050. என்ன விலையை கேட்க மாட்டீங்க? ஏங்க, அத்தனை விலை வாங்க மாட்டேன். 1050, 1100, 1100, 1100, 1150, 150, 150, 200, 200, 250, 1250, 250, 250, 250, 1250, 250, 250, 250, 250, 300, 300, 300, 1300, 1300, 1300, 1300, 1300, 1300, 1300, 1300.
300 கொடுங்க, வாங்க. சசி.
யார் அது அங்க கேக்குறது?
500, 500, 500, 500, 50, 550, 550, 550, 600, 600, 50, 50, 650, 650, 650, 650, 650, 650, 650, 650, 650. நான் எடுத்து வச்சிருந்தது. நாலு எடுக்கல, ஏழு எடுக்கல. 1000, 200, 1200, 1200, 250, 300, 300, 350, 400, 450, 500, 500, 550, 600, 650, 650, 1700, 1700, 1700, 750, 800, 800, 850, 900, 900, 950, 950, 1950, 2000, 2000, 2050, 2050, 2050, 2100, 2100, 150, 150, 150, 150, 2150, 2150 கொடுங்க அண்ணா. 200 ரூபாய். அப்பா, கூட. 850, 850, 850, 850, 850. அம்மா, இந்த விலைக்கு மீன் வராதுமா. 900, 900, 900. என்ன மீன் விலை கேட்க வந்தீங்க? 900, 900, 900, 900, 950, 950, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000. ஓடியாம்மா. 400, 400, 400, 400, 400, 400, 450, 500, 500, 500, 500, 500, 500, 500, 500. என்னென்ன வாங்க? ஓட, ஓட, ஓட. 700, 500, 500, 500, 550, 600, 600, 600, 650, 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 650.
அக்கா, திரும்ப அது கையிலே விடுறீங்களே.
விலை கேளுங்கம்மா, விலை கேளுங்கம்மா. 550, 550, 550, 550, 550, 550, 550, 550, 550, 550. அம்மா, அம்மா, கை வச்சிட போறேன். ஏற்கனவே கட்சி ரத்தம் ஊத்தின்னு கிடக்குது. 550, 550, 550, 600, 600, 600, 600. அந்த நண்டு எவ்வளவு விலை போச்சு? அதெல்லாம் கண்ணை பார்க்க மாட்டீங்களா? 600, 600, 600. அம்மா, வாமா. வா, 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 வா.
கொட்டுமா, கொட்டுமா.
குடு, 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 குடு.
இதுல கொட்டுப்பா.
கொட்ட சொல்றேன், நீ கொண்டா 650 ரூபா கொடு.
கையை வச்சுட்டு பாரு.
நாஷ்டா கடை போடலையா?
இல்லக்கா, அவங்க
மீன் கடையில 400, 400, 300 கொடு. 400, 400, 300. கொட்டுங்க, கொட்டுங்க. 1000, 900.
கூட நீ பாடு கூறு.
900, 900, 900. விலை கேளுங்க, விலை இல்ல. 950, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000. ஓட பண்ணி ரெடி. எடு, எடு, எடு. இந்தா, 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 இதுல கொட்டு. கொட்டு ஓடியாருவேன். இந்தா.